நாட்டில் ஏற்பட்டுள்ள ஆபத்தான நிலைமை மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை செயற்திறனுடன் முன்னெடுப்பதற்காக தேவை ஏற்படின் அவசரகால சட்டத்தை அமுல்படுத்துமாறு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதன்போது பரிந்துரைத்ததுடன் அதற்காக முழு ஆதரவையும் வழங்குவதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் பணம் தடையல்ல என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி தேவைக்கேற்றவாறு செலவழிப்பதற்காக மாவட்ட செயலாளர்களுக்கு ஏற்கனவே நிதி விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். எந்தவொரு சுற்றறிக்கையும் அந்த நிதியை செலவிடுவதை தடுக்காதெனவும் அவ்வாறு ஏதேனும் தடைகள் இருந்தால் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதியுடன் நிதியை செலவிடுமாறும் ஜனாதிபதி தெரிவித்தார். நிவாரண குழுக்கள் பிரவேசிக்க முடியாத இடங்களில் சிக்கியுள்ள மக்களை மீட்பதற்கு தேவையான ஹெலிகாப்டர்களை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி, மக்களை மீட்பதற்கு தேவை ஏற்பட்டால் ஹெலிகாப்டர் வசதிகளை வழங்க இந்திய உயர்ஸ்தானிகம் இணங்கியுள்ளது. இடர்நிலைமை தொடர்பில் ஆராயும் கூட்டம் ஒன்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் இன்று காலை நடைபெற்றது. ஆபத்தான நிலைமை தொடர்பில் கருத்து தெரிவித்த பிரதமர் உயிர்களை காப்பாற்றுவதே அனைத்தையும் விட அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் என கூறினார். இதேவேளை மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட ஏனைய அதிகாரிகள் மக்களுக்கு நிவாரணம் வழங்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஒன்று இன்று பிற்பகல் மாவட்ட செயலாளர் பிமல் இந்திரதீப் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் நிகால் கலப்பத்தி, மாகாண சபைகள் பிரதி அமைச்சர் ருவான் செனரத் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர். மாத்தறை மாவட்ட விசேட அனர்த்த முகாமைத்துவ கூட்டம் ஒன்று மாவட்ட அரசாங்க அதிபரின் தலைமையில் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர். பாதிக்கப்பட்ட ஏனைய மாவட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காலி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்தார். இன்று பகல் நடைபெற்ற காலி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போதே அவர் இதனை கூறினார். குருநாகல் மாவட்ட அனர்த்த நிலைமை தொடர்பில் ஆராயும் விசேட கூட்டம் ஒன்று குருநாகல் மாவட்ட செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன, குருநாகல் மாவட்ட செயலாளர் சந்தன திசாநாயக்க உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் பாதுகாப்பு தரப்பினரும் இதில் பங்கேற்றனர். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன ஆகியோர் மயங்கனையில் உள்ள முகாம்களை இன்று பார்வையிட்டனர்.